ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் டி நகர் பர்ச்சேஸ்க்காக வேண்டி வந்திருக்கிறோம். கடைங்கள்லாம் பாருங்கள்.
எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து மட்டும். ஆடி விற்பனையில் one plus two offer. Saravana Selvarathnam.
எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? கூட்டம் கூட்டம் அதிகமாக இருக்குது. பேகு கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். சுடிதார்ஸ்லாம் நல்லா இருக்குது.
சுடி பிளவுஸ் தைக்கணுமா? ஹலோ,
பிள்ளைங்க ட்ரெஸ்லாம் அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
சின்ன குழந்தை நிக்க இடம் இல்லைன்னு தான் நிக்கிறாங்க. ரிட்டர்ன் வருவீங்க, நீங்களே போட்டு வரீங்களா?
எவ்வளோ கடை இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமும் கடை, நடுப்பறக்கமும் அந்த மாதிரி சில்லற கடையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஒரு வாட்டி டி நகருக்கு வந்தாக்கவே நம்ம எல்லா சாமானும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். களஞ்சியம் கடையில் நைட்டியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். டாப்பெல்லாம் எவ்வளோ சீப்பாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
இங்கே நகை கடைங்கெல்லாம் இருக்குதுங்க. இந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டு தான் டி நகரில் இருக்குது.
கிடையாது மாமா, கிடையாது மாமா.
ஒர்க்கு புடவை, டிசைனர் புடவைங்கள்லாம் நிறையா மாடல் இருக்குது.
அனைத்து விதமான ஷூஸ்கள் கிடைக்கும் ஒரே இடம் ஃபேஷன் ஃபுட்வேர்.